அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. பாப்பா மருந்து டப்பெல்லாம் இருக்கா எடுத்து வச்சுருக்கேன். அந்த மருந்து மேலே இருக்க மூடியை மட்டும் எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு மருந்தெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுட்டேன். பால் டப்பாவையும் கழுவி வச்சு, ஆல்ரெடி கழுவி தான் இருக்குது, சுத்தண்ணி போட்டு கழுவி வாஷ் பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றி சுடு தண்ணி போட போகிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது டே இன் my லைஃபாக வந்து வீடியோ எடுத்திருப்பேன். வந்து இன்றைக்கி சா ஃபங்க்ஷனுக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரும் பாப்பாவும் வந்து போயிட்டாங்க. இப்போ வந்து சாப்பாடு வந்து எனக்கு மட்டும்தான் செய்யணும். அது வந்து புளி கரைசல் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு புளியுமே ஊற வச்சுருக்கேன். இது செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா எப்போ நம்ம வீட்டில் குழம்பு இல்லையே இதை போட்டு சாப்பிட்டுக்கலாம். சும்மா ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு சாப்பாடு கூட பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோ ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள். புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து போட்டிருப்பேன். நல்லா ஊறி இருக்குது. நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து இதெல்லாம் கழுவி தனியாக ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம்டா தொடச்சி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருவேன். எப்போயாச்சும் மருந்து ஊற்ற பார்த்து அந்த மூடி மட்டும் மிஸ் ஆகிடும். அதனால் அது மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். மருந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டாச்சு, பாப்பாவோட மருந்தெல்லாம். இப்போ இதெல்லாம் வந்து கழுவி வச்சுருக்கேன் இல்லைங்களா, தட்டில் எடுத்து வச்சிடலாம். பாப்பா வந்து ரொம்ப நாளாக வந்து ஜெல்லி செய்யுமா ஜெல்லி செய்யுமான்னு கேட்டுட்ருக்கா. ஜெல்லி தான் வந்து செய்ய போகிறேன். ஜெல்லினா கடல் பாசி வந்து செய்ய போகிறேன். பால் காய்ச்சின பால் இருக்குது, முந்திரி, கடல் பாசி, அந்த அகர் அகர் இருக்குது பார்த்தீங்களா, அது ரோஸ் எசன்ஸ், சர்க்கரை இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கேன். அவள் வந்து ஜெல்லின்னு தான் இதை சொல்லுவோம். ரொம்ப குளிர்ச்சி, நல்லது உடம்புக்கு. நிறைய ஒரு ரெண்டு பாக்கெட் மூணு பாக்கெட் இருந்துச்சு வீட் எங்கள் வீட்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். காலி ஆகிடுச்சி. இப்போ அரை பாக்கெட் தான் இருக்குது. இதை வச்சு செய்யலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு ஒரு ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி அந்த அகர் அகர் இருக்குது பார்த்தீங்களா, கடல் பாசி, அது ஊற வச்சுட்டு அப்படியே வந்து வேக வைக்கணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் பால் வந்து இதில் சேர்த்துக்கணும். இப்போ அதுதான் வந்து செய்ய போகிறோம். ஒரு ஒரு வேலையாக பார்க்க போகிறேன். அவள் வந்து ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கா. போயிட்டு வரங்காட்டி இதை செஞ்சு வச்சுட்டுனா கொஞ்சம் அவளுக்கு அந்த ஜெல்லி மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கிறேன். அதுதான் செஞ்சிட்ருக்கேன். அந்த மோல்டு இருக்கும் பார்த்தீங்களா, மோல்டில் தான் வந்து ஊற்றி வச்சா சாப்பிடுவா. அதுவே பிளேட்டில் ஊ பிளேட்டில் ஊற்றி கட் பண்ணி கொடுத்தா சாப்பிட மாட்டா. இப்படி கொடுத்தா தான் வந்து சாப்பிடுவா. அந்த மோல்டுமே நான் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நேரம் கொதி வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது நல்லா வெந்து வரட்டும்.
மோல்டு எடுத்து வச்சுருக்கேன். மிச்சம் மிஞ்சினா அந்த கண்ணாடி டம்ளரில் ஊற்றி வைக்கலாம்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து வச்சிட்டேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பால் காய்ச்சின பால் தான் ஊற்றணும். முந்திரிலாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை தான் நம்ம மிக்ஸ் பண்ணி இது வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. சர்க்கரை வந்து இதில் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. சம்டைம் வந்து பால் சேர்த்ததும் தெரிஞ்ச மாதிரி வந்துடும். அதனால் வந்து சர்க்கரையை சேர்த்துட்டு நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். கடல் பாசி அந்த அகர் அகர் நல்லாவே வெந்துருச்சு. நல்லா வெந்தால் தான் வந்து ஜெல்லி மாதிரி வரும். இல்லைனா வந்து ஒரு மாதிரி நர நர ஸ்டா ஹார்டாக இருக்கும். ஒரு மாதிரியாக அப்படியே கல் மாதிரி இருக்கும். நல்லா வெந்தால் தான் வந்து சூப்பராக ஜெல்லி மாதிரி இருக்கும். அதனால் நல்லா வேக வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். முந்திரி சேர்த்தா சூப்பராக இருக்கும். முந்திரி பொடி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது வெந்துருச்சு. பால் சேர்த்துக்கலாம். பாலை சேர்த்து தான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு மாதிரி தெரிஞ்ச மாதிரி ஆகிடும். ஆஃப் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் அந்த எசன்ஸை வந்து சேர்த்துக்கலாம். அந்த கடல் பாசி நான் நிறைய தடவை செஞ்சுருப்பேன். எனக்கு கரெக்டாக வரவே வராது. இந்த டைம் வந்து கரெக்டாக வந்துச்சு. ரெண்டு மூணு டைம் ஒரு நாலு டைம் கிட்டே ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன். கரெக்டாக வந்து செஞ்சுட்டேன். ஒரு பக்கம் வேர்வையாக ஊற்றுது, அந்தளவுக்கு வெயிலாக இருக்குது வேறு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கொதி வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். என்ன கரண்ட் அடுப்பில் செஞ்சாலும் அந்த செகண்டே செஞ்சுட்டு அப்படியே தொடச்சி விட்டு அந்த டவலை வந்து போட்டு விட்டுருவேன். அப்போ தான் டஸ்ட் ஆகாமல் இருக்கும். அப்படியே வந்து ஃபேன் காற்றுல வச்சிடலாம். முந்திரிலாம் கட் பண்ணி வச்சுருக்கோங்க இல்லையா, இந்த மோல்டில் வந்து ஊற்றிடலாம். கொஞ்சமாக எசன்ஸ் ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் மட்டும் சேர்த்துக்கிறேன் நான். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் ஊற்றி வச்சிடலாம்.
முந்திரி வந்து எல்லாத்துலேயும் வந்து மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். அந்த மோல்டெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் போட்டிருப்பேன். இப்போ இந்த மோல்டில் ஊற்றி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். ஒரு ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக அந்த ஜெல்லி வந்து ரெடி ஆகிடும். ஆறுற வரைக்கும் தான். ஆறிடுச்சுன்னா அந்த ஜெல்லி மாதிரி ஆகிடும். சூடாக இருந்தால் தான் ஜெல்லியாக ஆகாது, தண்ணியாகவே இருக்கும். ஆறிடுச்சுன்னா ஜெல்லி மாதிரி ஆகிடும். ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கலாம் இதை. புளி கரைசலுக்கு வந்து எல்லாம் எடுத்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெந்தயம், மிளகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கடாயுமே எடுத்துக்கிட்டேன். இது கூட நீங்கள் வந்து அந்த மல்லி இருக்கும் பார்த்தீங்களா, முழு மல்லி, அது வந்து சேர்த்துக்கோங்க. அது இல்லை, அது இல்லாத வந்து நான் செஞ்சுருப்பேன். வெந்தயம் சேர்த்தா தான் சூப்பராக வாசனையாக இருக்கும். வெந்தயம் சேர்த்து இதெல்லாம் வந்து வறுத்துக்கணும். காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன், வரமிளகா ஒரு நாலு கிட்ட சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் வந்து சேர்த்துக்கணும். இது கூட வந்து அந்த மல்லி வந்து சேர்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். மல்லி கம்பல்சரி சேர்க்கணும். அது இல்லாததுனால ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி நான் செஞ்சுட்டேன். மிளகு சேர்த்துருக்கேன், ஜீரகம் சேர்த்துருக்கேன். எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்து, ஒரு ஸ்பூன்னா ஒரு அரை ஸ்பூன் மாதிரி எடுத்துக்கோங்க, அதிகமாக சேர்க்கக்கூடாத அளவு. உளுந்தும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் வந்து கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்கணும். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. அது ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. தண்ணி இல்லாத பார்த்துக்கோங்க. தண்ணியில் அந்த தொடச்சிட்டு அதில் வந்து பவுட்ரு மாதிரி பண்ணிக்கணும். நல்லா பவுட்ராக பண்ணால் தான் சூப்பராக இருக்கும்.
அது வறுபட பார்த்து அவ்வளோ சூப்பராக இருக்கும், செம்ம வாசனையாக இருக்கும். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி உளுந்து வந்து சேர்த்துருக்கேன். உளுந்து, கடலப்பருப்பு, மலாட்டை பயிர் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் மலாட்டை பயிர் இல்லை, வீட்டில் இருக்கிறத வச்சே செஞ்சுட்டேன். கடலப்பருப்பு, ஜீரகம், கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துருப்பேன் தாளிப்புக்காக. அது வந்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சுட்டேன். இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு கூட நான் சேர்த்துருப்பேன். அது அரைக்கிறதுக்கு முன்னாடி அந்த நம்ம பவுட்ரு பண்ணோம் இல்லைங்களா, அதில் பூண்டு கருவேப்பிலை கூட சேர்த்துக்குவாங்க. பூண்டு சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். காஞ்ச மிளகா வந்து ஒரு மூணு காஞ்ச மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா எடுத்து எடுத்துக்கிறேன். கட் பண்ணி நல்லா கையால் கிள்ளி போட்டுக்கலாம். புளி கரைசல் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த புளியோட அந்த சக்கெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் சாறை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம அப்படியே ஊற்றினோன்னா அந்த புளியோட இதெல்லாம் வந்து இருந்துடும். அதனால் நான் என்ன பண்ண போகிறேன், வடிகட்டிட்டு தான் ஊற்ற போகிறேன். அது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த இது இருக்குது பார்த்திங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை வந்து சேர்த்துட்டு அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா கொதி வந்து அந்த புளியில் இருக்க பச்சை ஸ்மெல்லாம் வந்து போட்டோம். உப்பு வந்து சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து சூடு நல்லா கொதி வந்துச்சுன்னா நல்லா ஒரு மாதிரி இந்த மாதிரி திக்காயிடும். கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு சாப்பாடு போட்டு கிளறி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நான் இப்போயுமே எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜில் இது இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்பயாச்சும் நான் மட்டும் சாப்பிட்ணும், நம்ம மட்டும் ஃபங்க்ஷன் எங்கேயாச்சும் போயிட்டாங்கன்னா இது செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் செஞ்சு வச்சேன். நல்லாவே இருந்துச்சு. கப்பில் போட்டு எடுத்து வச்சுட்டு இப்போ ரவுண்டு மட்டும் அந்த சாப்பாட்டில் போட்டு கிளறி சாப்பிட்லாம்.
செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் தொட்டுக்கெல்லாம் எதுவுமே செய்யலை, சாப்பாடு போட்டு நான் சாப்பிட்டேன். செம்ம சூப்பராக காரம் எல்லாமே வந்து கரெக்டாக, உப்பெல்லாம் வந்து கரெக்டாக இருந்துச்சு. உப்பு கம்மியாக தான் எல்லாத்துலேயும் சேர்ப்பேன். சாப்பாடு வடிப்பது கம்மியாக சேர்ப்பேன், எல்லாத்துலேயும் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா அதிகமாகிடுச்சுன்னா அந்த உப்பை எடுக்க முடியாது இல்லையா, அதனால் கம்மியாகவே சேர்ப்பேன். ஜெல்லியுமே ரெடியாக இருக்குது. சாப்பிட்டு முடிச்சுட்டு பாப்பா கரெக்டாக வந்து எத்தனை மணிக்கு, ஒரு மணிக்கு வந்தாங்க. இந்த ஜெல்லி எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம், பாப்பா ரூமில் உட்காந்துருக்கா, ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துட்டா. அவங்க சர்ப்ரைஸாக எடுத்துகிட்டு போய் நான் கொடுத்தேன். அவன் என்ன பண்ணான்னா, ஜெல்லி விளையாடுறதுன்னு நினச்சிக்கிட்டா போல், அதை கையில் எடுத்துக்கிட்டு விளையாடுற ஒரு மாதிரி இருக்குல்ல, லைனாக அடுக்கி வச்சுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் எனக்கு ஒன்று கொடுத்தா செம்ம சூப்பராக இனிப்பு, இந்த முந்திரிலாம் சேர்த்தனால செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அவங்களே கொடுத்தா தான் நான் சாப்பிடுவேன், நானே எடுத்து சாப்பிட்டேன்னா செம்ம கோவம் வந்து கத்துவா, அந்த மாதிரி பண்ணுவாள். அடுக்கி வச்சுட்டு இருக்கா பாருங்கள் லைனாக. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அந்த மோல்டில் வந்து வச்சதுனால அழகாக ஜெல்லி மாதிரி சூப்பராக இருந்துச்சு. அந்த முந்திரிலாம் இருந்தனால சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.